வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது ராமச்சந்திரன் துர்கா என் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது மிக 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 அதிமுக்கியமான பதிவு. அது என்னவென்றால், பௌஷ மாதம் மகர மாதம் தை மாதம் 1ஆம் நாள் அன்றைய தினத்திலிருந்து உத்தராயணம் ஆரம்பமாகிறது. இந்த உத்தராயணம் அப்படிங்கிறது என்ன என்பதை பற்றியும், இந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் தர்ப்பணம் செய்யணும். அதாவது உத்தராயண புண்ணியகாலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே தட்சிணாயனத்திலேயே தர்ப்பணம் செஞ்சிடணும். உத்தராயண புண்ணியகாலேன்னு கடைசியாக சொல்லி தட்சிணாயனம் இருக்கும் பொழுதே தர்ப்பணம் பண்ணணும் பித்தர்களுக்கு. ஏன் அந்த மாதிரி பண்ணுறோன்றதை பற்றியும் முழு விளக்கமாக இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவிலே பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் பரமேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை அனைவரும் பெற்று வாழ்க்கையிலே அனைவரும் தை மாதம் முதல் ஆனி மாதம் கடைசி நாள் வரை அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடன் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். முதலாவதாக உத்தராயணம் அப்படின்னா என்ன? அதாவது தமிழ் வருஷத்தில் சித்திரை மாதத்துலேருந்து பங்குனி மாதம் வரைக்கும் இருக்குது 12 மாதம். இந்த 12 மாதத்தில் 6 மாதம் உத்தராயணம், 6 மாதம் தட்சிணாயனம். அது எதுலேருந்து உத்தராயணம் அப்படின்னா, தை மாதம் 1ஆம் தேதியிலேருந்து ஆனி மாதம் கடைசி நாள் வரைக்கும் உத்தராயணம். அதுக்கப்புறம் ஆடி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து மார்கழி மாதம் கடைசி நாள் வரைக்கும் தட்சிணாயனம். உத்தராயணம்னா என்ன? மேல் நோக்கி போகிறது. தட்சிணாயனம்னாக்க கீழ் நோக்கி தெற்கு நோக்கி போகிறது. யார் அந்த மாதிரி இருக்கிறது அப்படின்னாக்க, சூரிய பகவான் ஆடி மாதம் 1ஆம் தேதி முதல் வடக்கேந்து தட்சிணாயனம் கீழே இறங்கி போகிறார். மார்கழி மாதம் கடைசி வரைக்கும் அவர் அங்கேயே தான் இருக்கார். கடைசி தேதி அங்கே போய் சேர்ந்துடும். அவருடைய தேரானது தெற்கு பக்கம் போய் சேர்ந்துடும். அப்புறம் தை மாதம் 1ஆம் தேதியிலேருந்து என்ன பண்ணுறாருனாக்கா அவர் மேல் நோக்கி வடக்கு நோக்கி பயணம் போவார் சூரிய பகவான். அதனால தான் இன்றைக்கி வந்து சூரிய பகவானுக்கு பூஜை பண்ணணும்னு சொல்கிறோம். தட்சிணாயனத்தை காட்டிலும் உத்தராயணம் தான் மிகவும் உத்தமம். இதை சாஸ்திரத்திலேயே சொல்லியிருக்கு. என்னன்னாக்கா உத்தராயணத்தில் யார் ஒருவர் ஜனனம் எடுத்தார்களோ அல்லது மரணம் அடைந்தார்களோ அவர்களுக்கு புண்ணியமாக இருக்கக்கூடிய தேவலோகத்தில் முதலில் அவர்களுக்கு இடம். அதுக்கப்புறமா தான் யமலோகம் போகணும். அவள் செஞ்ச பாபங்களுக்கு ஏற்ற மாதிரி அவளுக்கு வந்து மறுபிறவி இருக்கா இல்லை புழு பூச்சியாக போவாளா அப்படிங்கிறதுக்கெல்லாம் அவள் கணக்கு போடுறது சித்திரகுப்தன் அந்த இடத்துல தான் யமதர்மராஜன். முதல்ல வாழ்க்கை தேவலோகங்கள் தான் கிடைக்கும் மரணிச்சிட்டாங்க. ஆனால் தட்சிணாயனத்தில் அப்படி இல்லை. தட்சிணாயனத்தில் மரணம் அடைகிறவர்களுக்கு நேரடியாக தேவலோகம் கிடைக்காது, யமலோகத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறமா தான் அவருக்கு பண்ண பாப்ப புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடியதை அவர் கொடுப்பார். அதனால தான் மகாபாரதத்தில் யுத்தமானது நடக்கும் பொழுது பீஷ்மாச்சாரியார், பிதாமகராக இருக்கக்கூடிய பீஷ்மாச்சாரியார் யுத்தகலத்தில் இருக்கும் பொழுது அவர் கடைசியாக தனது எல்லா விதமான அஸ்திரத்தையும் தியாகம் பண்ணின உடனே அர்ஜுனனால் அம்புயை சொல்கிறார், என்னுடைய பிராணனை வந்து இது பண்ணிவிடு, என்னோட உயிரை வந்து போக்கிடு அப்படின்னு சொல்கிறார். அப்போ அம்பு எய்கிறார். அப்போ அம்பு எய்யும் போது அந்த சமயத்தில் வந்து அன்றைக்கி வந்து சாயந்தரம் என்ன ஆயிடுறதுனாக்கா அவருடைய பிராணன் போகிறதுக்கு முன்னால் ஒரு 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 நொடி தான் பாக்கி இருக்குது. அந்த ஒரு நொடி பாக்கி இருக்கும்போது தட்சிணாயனம் பிறந்துடுறது. அந்த தட்சிணாயனம் பிறந்துடுறதுனால அவர் அம்பு எய்யும் போது தட்சிணாயனம் பிறந்துடுறது. அந்த அம்பு எஞ்சிட்ட உடனே அவர் சொல்கிறார், கிருஷ்ண பரமாத்மா கிட்ட கேட்கிறார் பீஷ்மாச்சாரியார், வாசுதேவா, தட்சிணாயனத்தில் வந்து ஒரு மனுஷன் வந்து மரணிக்கிறதுங்கிறது அவ்வளோ ஸ்லாக்கியம் இல்லை. அதனால் உத்தராயண புண்ணியகாலம் வர வரைக்கும் என்னை வந்து தயவு செஞ்சு என்னோட பிராணனை வந்து காப்பாற்று, உயிர் போகாமல் இருக்கணும் அப்படின்னுட்டு பீஷ்மாச்சாரியார் கேட்குறார். அந்த பீஷ்மாச்சாரியார் கேட்டதுனால தான் அவருக்கு வந்து உத்தராயணம் பிறந்ததுக்கப்புறமா அவர் வந்து அவருடைய பிராணனானது போகிறது. உத்தராயணத்தில் தான் அவர் பிராணன் போகிறது. அப்போ அந்த உத்தராயணங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. முதல்ல என்னன்னாக்கா சூரிய பகவான் தட்சிணாயன தெற்குலேருந்து வடக்கு நோக்கி புறப்படுறார். அதுதான் ரொம்ப ரொம்ப விசேஷம் உத்தராயணத்தில். இந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் தர்ப்பணம் பண்ணணும். நம்ம பித்திருக்களுக்கெல்லாம் தர்ப்பணம் பண்ணணும். எப்போ பண்ணணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு அப்படின்னா, தட்சிணாயனமானது இருக்கும் பொழுதே தர்ப்பணம் பண்ணணும். அதாவது சோபகிருத வருஷம் தை மாதம் 1ஆம் நாள் 15/1/2024 திங்கட்கிழமை அன்று காலை 6:24 உத்தராயணம் பிறக்கிறது. அப்போ 5 மணிலேருந்தே தாராளமாக தர்ப்பணம் பண்ண ஆரம்பிக்கலாம். ஏன்னா உத்தராயணம் பிறந்துட்டுனா நம்ம பொங்க பானை வைக்கணும். ஏன் தட்சிணாயனத்திலே தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னுட்டு சாஸ்திரம் என்ன சொல்லியிருக்குன்னா, அப்போ நம்ம பித்திருக்களாக இருக்கக்கூடிய முன்னோர்கள் வந்து அவள் தட்சிணாயனத்தில் போயிருந்தாலும் அவள் உத்தராயணத்தில் போனதுக்கு சமமாகிறார்கள். அவளுக்கு லோகமானது தேவலோகமானது கிடைக்கிறது அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. அதே மாதிரி தட்சிணாயன புண்ணியகாலம் ஆரம்பிக்கும் பொழுதும் ஆடி மாதம் 1ஆம் தேதி தட்சிணாயன புண்ணியகாலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே உத்தராயணம் இருக்கும் போதே தர்ப்பணம் பண்ணணும். ஏன்னு கேட்டால் தட்சிணாயன புண்ணியகாலம் வரப்போகிறது. இந்த தட்சிணாயனத்தில் வந்து எனது பித்திருக்கள் முன்னோர்கள் வந்து மரணம் அடைந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்காக நான் வந்து உத்தராயணத்திலேயே தர்ப்பணம் பண்ணி கொடுக்குறேன், நேர்க்கடன் செலுத்துகிறேன் அப்படின்னுட்டு சாஸ்திரத்தில் சொல்கிறது.
அதனால் உத்தராயண புண்ணியகால தர்ப்பணம் பண்ணக்கூடியவா எல்லாருமே அவ அவளுக்கு உகந்த மாதிரி, அதாவது சில பேர் விபூதி இட்டுண்டு பண்ணுவா, சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா அவளுக்கு வந்து இந்த கோபிசந்தனம் இட்டுக்கிறவா இருப்பா, ஐயங்காரெல்லாம் ஸ்ரீசூர்ணம் இட்டுண்டு தர்ப்பணம் பண்ணணும். ஏன்னா இது புண்ணியகாலம். அப்போ அந்த தட்சிணாயனேன்னு சொல்லிட்டு கடைசியாக சொல்லும்போது உத்தராயணம், அதாவது மகர ரவி சங்கரமண உத்தராயண புண்ணியகாலே அக்ஷர தெலுதர்ப்பணம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லிக்கணும் மந்திரத்தை. அதாவது சங்கல்பம்லாம் நீங்கள் பண்ணிப்போ கடைசியாக சொல்லும்போது மகர ரவி சங்கிரமண உத்தராயண புண்ணியகாலே காவேரி தீரே தர்சஸ்ரார்த்த அக்ஷத திலதர்ப்பண ரூபவன அத்தியகரிஷே. அக்ஷதையும் எள்ளும் கலந்து தான் தர்ப்பணம் பண்ணணும். 5 மணிக்கே பண்ணலாம். ஏன்னா தட்சிணாயனம் இருக்கும்பொழுதே கண்டிப்பாக பண்ணணும். உத்தராயணம் பிறந்தா விட்டு பண்ணினேன்னாக்க தட்சிணாயனத்தில் வந்து உங்கள் பித்திருக்கள் வந்து யாராவது மரணித்து இருந்தால் அவர்களுக்கு அது போய் சேராது, அவர்களை வந்து உத்தராயணத்தில் சேர்க்க முடியாது. அதனால் எல்லாரும் தட்சிணாயனம் இருக்கும் பொழுதே தாராளமாக பண்ணுங்க. இது வந்து விதிவிலக்கு. இந்த உத்தராயண புண்ணிய காலத்துக்கும் தட்சிணாயன புண்ணிய காலத்துக்கும் காலங்காத்தாலே சில பேர் சொல்லுவா வந்து சூரிய உதயம் ஆனால் தான் பண்ணணும் அப்படி விட்டுட்டு, அதெல்லாம் சாஸ்திரத்தில் சொல்லவே இல்லை. ஏன்னா நம்ம தூங்கணுங்கிறதுனால எல்லாரும் வந்து அதை வந்து கொஞ்சம் மாற்றி சொல்லியிருக்கா, அவ்வளவுதான். கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்துட்டு 5 மணிக்கெல்லாம் தர்ப்பணத்தை பண்ணுங்க, 5, 5:30க்கெல்லாம் தர்ப்பணம் பண்ணுங்க. தர்ப்பணத்தை முடிச்சுட்டு 6:39 மணிக்கெல்லாம், எத்தனை மணிக்கு? 6:39 மணிக்கெல்லாம் பொங்க பானையை வச்சுட்டு 7:39, 6:39 7:39க்குள்ள சூரியனான பூஜை பண்ணி முடிச்சிருங்கோ. அதுதான் உகந்த நேரம். அந்த நேரத்தை தவிர மற்ற நேரங்கள்லாம் அவ்வளோ தூரம் ஸ்லாக்கியம் இல்லை. நானும் ஏதோ சூரியனுக்கு பூஜை பண்ணேன் அப்படின்ற கடமைக்காகுமே தவிர அதனால் பலன் எதுவும் கிடையாது. அதனால் எல்லாரும் இந்த உத்தராயண பதிவை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் தை மாதம் 1ஆம் நாள் 15/1/2024 திங்கட்கிழமை அன்று இதன் பிரகாரம் கண்டிப்பாக அனைவரும் கடைப்பிடிக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் மிக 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 அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.